அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. 26/7/2024 இன்றைக்கு அற்புதமான வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவலை இந்த உலகத்துக்கு அரங்கேற்றம் பண்ணுறேன். யாருக்குமே தெரியாத ஒரு பெரிய ஒரு ரகசியம், ஒரு பரம ரகசியம். அந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா உங்கள் கர்ம வினையெல்லாம் குறையும். அதற்காக இன்றைக்கி ஜாதகத்தில் முடக்கு தோஷத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாருடைய ஜாதகத்தில எல்லாம் முடக்கு தோஷம்னு ஒன்று வந்ததோ, அந்த முடக்கு தோஷம் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அப்பா சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு ஒரு ராசி முடங்கி போகும். அது ஏன் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு ஒரு ராசி முடங்கி போகுதுன்னா, ஒரு தந்தை என்பது ஒரு உயிர் கரு. ஒரு அப்பாவுடைய உயிர் கருவிலிருந்து உருவாகித்தான் ஒரு அம்மாவோட கர்ப்பத்தில் பனிக்குடத்தில் கரு உருவாகி 10 மாதம் கிரமிச்சு ஒரு குழந்தை வெளியில் வருது. வெளியில் வரும்போது அந்த குழந்தை எந்த பாவமே செய்யலை, அதுக்கு என்னன்னே தெரியாது இந்த உலகத்தை பற்றி. இந்த குழந்தை ஃப்ரெஷ்ஷாக பிறக்கும் போதே ஒரு ஜாதகம் லக்கணமே முடங்கிருச்சுன்னா, இந்த முடக்கு தோஷம் லக்கணத்தவே முடக்கிருச்சுன்னா அந்த ஜாதகர் எந்த ஒரு காரியத்தையும் தலையெடுக்கெடுக்க இயங்க முடியாது. அப்போது அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் அப்பா கிட்ட இருக்கக்கூடிய கர்மாவை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா, இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணின கர்மா தான் நம்மளை வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்போது இது எப்படியாவது இந்த கர்மா தோஷத்தை இதை நிவர்த்தி பண்ணினா தான் பிறந்த குழந்தையுடைய எதிர்காலம் அதோடைய முடக்கு தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்போ அது நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு சரியான பாதை நம்மளுக்கு வேணுமல்லவா? அப்போது அந்த காலத்தில் முன்னோர்கள் 21 தலைமுறையிலிருந்து தான் ஒரு கர்மாவை கொண்டு வந்தாங்க. ஏன்னா நம்மளை பெற்றவர் அப்பா, அப்பாவை பெற்றவர் தாத்தா, தாத்தாவுக்கு அவரோட பாட்டை கொள்ளு பாட்டை, இப்படி 33 கோடி பேர் இருந்திருக்காங்க. அப்போ அந்த வம்சத்தில் இருந்து என்னென்ன பாவங்கள், என்னென்ன கர்ம வினைகள், என்னென்ன சாவ சத்தியங்கள் இவங்க வாங்கியிருந்தாலும் பிளட்டு ரிலேட்டிவாக தான் ஒரு உயிர் கருவில் போய் ஒரு குழந்தை உருவாகுது. அப்போ கடைசியில் எந்த குழந்தை இந்த பூமிக்கு வருதோ அந்த குழந்தையும் அந்த பிளட்டு ரிலேட்டிவாக வரும்போது இந்த கர்மாவையும் சுமந்து தான் இந்த பூமிக்கு வருது.
அதுக்கப்புறம் அவர் ஜாதகத்தை பார்த்தா, எனக்கு எல்லா திசையும் நல்லா இருக்குதுங்க, என்னால் இயங்க முடியல, தொழில் செஞ்சு பார்த்தேன் எதுவுமே நடக்கலை, கல்யாணம் மூச்சு பார்த்தேன் ஒன்றுமே நடக்கலை, மனைவி வந்ததுக்கப்புறமாவது மாற்றம் ஏற்படுமான்னு பார்த்தேன் எனக்கு எதுவுமே நடக்கலை, குழந்தை பிறந்தும் கூட குழந்தையோட வளர்ச்சி எனக்கு சரியாக இல்லை, இருக்கிறதெல்லாம் இழந்து இன்றைக்கி கடனாளியாக உட்காந்து என்ன வழின்னே எனக்கு தெரியாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, லக்கணம் முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகர் ஒரு சிறை வாழ்க்கை போல. அப்போ அந்த சிறை வாழ்க்கையிலிருந்து அவங்களால வெளியில் வர முடியாது. அப்போ எவ்வளோ கஷ்டம். அப்போ இந்த முன்னோர்களெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சதை அவங்கவுங்க பரிகாரத்தை தேடிக்காமல் அப்படியே யதார்த்தமாக வாழ்ந்துட்டு போனதுனால கடைசி சந்ததி எதுவோ அங்கே தானே வந்து டெபாசிட் ஆகும். இதுதான் ஊழ்வினை கர்மா என்று பொருள். அப்போது இந்த ஊழ்வினை கர்மா எப்படி போய் உட்கார்ந்துருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானா, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தானே. அப்போ இந்த கர்மாவில் இருந்து அவங்க வெளியில் வரலைன்னா கடைசி காலத்து வரைக்கும் அவரோட ஆயுள் காலத்து வரைக்கும் கர்மா என்னன்னே தெரியாமலே போயிருமே. அப்போ ஒரு ஜோதிடர்னால கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும். அப்போ அந்த ஜோதிடர் எதனால் வழிகாட்டியாக இருக்க முடியும்னா, அவங்க ஜோதிடர்கள் வந்து கடவுள் நவக்கிரகத்தினுடைய தூதர்கள். அவங்க கண்டுபிடிச்சி எங்கே போனால் இந்த பரிகாரம் சரியாகுங்கிறது கண்டிப்பாக ஜோதிட உலகத்தில் ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மையான விஷயங்கள் உலகத்தில் இருக்குது. அப்போ யாருடைய ஜாதகத்தில எல்லாம் லக்கணம் சூரியன் என்ற நட்சத்திரம் எதனால் எடுத்தீங்க? சூரியன்னா யாரு? அப்பா. ஏன் சந்திரன் என்ற நட்சத்திரம் எடுத்துருக்கலாம்ல, ஏன் எடுக்கலைன்னா சூரியன்னா அப்பா. அப்பாவுடைய உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் உருவாகாமல் எந்த குழந்தையும் பிறக்காது. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் தான் கரு நின்ற நட்சத்திரம். கருணை என்ன? அதாவது வந்து 10 மாதத்துக்கு முன்னாடியே கரு ஒரு உயிர் வந்து கருவில் பனிக்கூடத்தில் உருவாகும் போதே உங்களோட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்க. பாதசாரத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு இருக்கும். அதில் சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவோ அதுதான் அப்பாவோட உயிர் கரு போய் நின்ற நட்சத்திரம். அங்கே தான் உயிர் பதிவு உருவாகுது. அந்த நொடியிலேயே கருவை உருவாக்கிருச்சுன்னா அந்த நொடியிலிருந்தே பாவப்பதிவு உருவாகுது. இது எவ்வளோ பெரிய ரகசியம். இது மக்களுக்கு எளிமையாக சொன்னால் தானே மக்களுக்கு புரியும். எத்தனையோ பேர் விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிச்சி அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்திக்குவாங்க. ஆனால் பாமர மக்கள் கைவிட்டுருவாங்க. பாமர மக்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்போ நம்ம வார்த்தை சொல்லலைன்னா அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகிறது, அவங்களோட வளர்ச்சி என்ன ஆகிறது? கடைசி காலத்து வரைக்குமே நம்ம நல்லா திருப்தியாக வாழாமையே இந்த உலகத்தை விட்டு போகணும்னு ஏதாவது இருக்கா? கிடையவே கிடையாது. எல்லா மக்களும் செல்வஞ்செழிப்போடு நிம்மதியோடு சந்தோஷத்தோடு புனிதமான ஆத்மாவாக வாழ்ந்துட்டு போகணும். அதுக்காக இந்த ஒரு ஆதிகால பரிகாரத்தை அடியன் சுப marimuthu உங்களுக்கு சொல்கிறேன்.
நீங்கள் valluvar vakku யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா 1200 பதிவுகள் ஆதிகால பரிகாரம் நிறைய கொடுத்துருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா அத்தனை பரிகாரம் இருக்குது. இது ஒரு புத்தகமே ஒரு 3, 4, 5 கிலோவில் எழுதியிருக்கேன். இந்த உலகத்தில் யார் வேணாலும் வாங்கி படிக்கிறாங்க. இருந்தாலும் மக்களுக்காக ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த லக்கணம் முடங்கி ஒரு ஜாதகத்தில் முடக்கு தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த முடக்கு தோஷமெல்லாம் கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகணும்னா மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார். மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார். பெரியார் நிலையம் பஸ் நிலையம் அருகில் பெரியார் பஸ் ஸ்டாண்டு எங்கேன்னு கேளுங்க. கரெக்டாக அங்கே இறங்கி ஒரு ஆட்டோக்காரர்கிட்டையோ அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயோ கேட்டிங்கன்னா இந்த அழகாக சொல்லிடுவாங்க. இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. கோயில் பேரே இன்மையிலும் நன்மை தருவார் தான். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அது வந்து இன்மைனா என்ன, இன்மைனா இல்லை, நன்மைனா நல்லது. அப்போது இல்லாதவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய கோயில் தான் இன்மையிலும் நன்மை தருவார். அதை இன்மை ப்ளஸ் நன்மை. அப்போது அப்பேற்பட்ட கோவில் இத்தனை காலமாக அந்த அமைப்பு எத்தனையோ பேர்த்துக்கு தெரியாமலே போயிடுச்சு. அப்போது அந்த ஜாதகத்தில் கரு உருவாகும் போதே முடக்கு தோஷம் இருக்கிறதுனால யார் ஜாதகத்தில எல்லாம் லக்கண முடக்கு தோஷம் இருக்குதோ அத்தனை பேரும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அப்பேற்பட்ட யோகம் அது. சும்மா சாதாரண யோகம் இல்லை. உலகத்தையே வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம் அந்த கோயில். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் 3000 வருஷம்னா இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் 3700 வருஷத்துக்கு மூத்தது. அப்பேற்பட்ட கோவில். அந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா இங்கிருந்து போன உடனே அந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா தரிசனம் கொடுக்குற மாதிரியே இருக்கும். பட்டையெல்லாம் போட்டு அலங்காரமெல்லாம் பண்ணி அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆனால் அந்த லிங்கத்தினுடைய டைரக்ஷனை அழகாக திரும்பி அந்த பக்கம் இருக்குது பின்னாடி. ஏன் நிற்கிதுன்னு பார்த்தா சாமி லிங்கத்துக்கு மேலே பார்வதியும் சிவனும் லிங்கத்துக்கு காட்சி கொடுக்குறாங்க, லிங்கத்துக்கு பூஜை பண்ணுறாங்க. இந்த உலகத்திலேயே அம்பாள் சன்னதி தனியாகவும் சிவன் சன்னதி தனியாக தான் இருக்கும். ஆனால் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போய் பார்த்தீங்கன்னா சத்தியம் சிவன்கிறது பார்வதியும் சிவனும் ஒரே கருவறையில் இருந்து தன்னுடைய லிங்கத்துக்கே பாராயணம் பண்ணி அங்கே வரக்கூடிய மக்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் ஈரேழு ஜென்ம பாவதோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்குன்னு இந்த கோயிலை முன்னோர்கள் கட்டி வச்சிருக்காங்க. எத்தனை பேர்த்துக்கு இது தெரியும்? ரொம்ப கஷ்டம். இந்த கோயிலை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் மதுரைக்குள்ளேயே இருக்குது, பெரியார் நிலையம் பஸ்ஸு பக்கத்துலேயே இருக்குது. சும்மா ஒரு வாக்கிங் போகிறீங்க இல்லையா, அந்த அவ்வளோதான். ரொம்ப சுற்றியெல்லாம் வர வேண்டியதில்லை. அப்பேற்பட்ட கோயில். அந்த கோயிலுக்கு அடியன் சுப marimuthu சொல்லி ஒரு 10,000 பேராவது அந்த கோயிலுக்கு போயிருப்பாங்க. அத்தனை பேருக்குமே 100% சக்ஸஸ். எந்த தோஷம் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாயிரும்.
முன்னோர்களுடைய சாபம், முற்பிறவியில் செய்த பாவம், இந்த பிறவியில் செய்த பாவம், பூர்வ ஜென்ம கர்மா, 21 தலைமுறை சாபம், அந்த காலத்து நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், செவ்வாய் தோஷம், திருமணமே ஆகாதவங்களுக்கு திருமண தோஷம் எல்லாம் அங்கே தான் நிவர்த்தி ஆகுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு போயிட்டு வந்தோடனே குழந்தை கருத்தரிச்சிருது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையுது. தொழிலெல்லாம் முடங்கி கிடக்குதுன்னு சொன்னவங்களுக்கு தொழில் அற்புதமாக இருக்குது. உடல்நிலை சரியில்லை, நோயாளியாக இருக்க, எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் எனக்கு சரியாகலைன்னு சொல்கிறவங்களுக்கு போயிட்டு வந்து மாத்திரை சாப்பிட்டா பிரமாதமாக வேலை செய்யுது. ஒரு பயங்கரமான வைப்ரேஷன் உள்ள கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில். எப்படி இறங்கி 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 போய் ஒரு பாதாளத்தில் போய் முருகனை தரிசனம் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இது பாதாள லிங்கமாக தான் இருக்குது. அது இங்கிருந்து பார்த்தா தெரியாது. நீங்கள் இறங்கி போய் பார்த்தீங்கன்னா அந்த சுவாமியோட சக்தி அவ்வளோ இருக்குது. அங்கே வந்து நவகிரகம் சக்தியுள்ள ஆதிகால நவகிரகம் இருக்குது. கால பைரவர் மிகப்பெரிய ரொம்ப பவர்ஃபுல்லான கால பைரவர். 3000 வருஷத்துக்கு முன்னாடியே கால பைரவர் உள்ள பிரதிஷ்டை ஆயிருக்காங்க. வெள்ளை விநாயகர் அங்கே இருக்காங்க. அம்பாள் சன்னதி பார்த்தீங்கன்னா தத்துரூபமாக இருக்கும். அந்த கோவிலுடைய அம்சமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் முடிசூடுறதுக்காக அந்த கோவிலை வந்து அந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலை வந்து முடிசூடிட்டு போய் தான் அவங்க நிர்வாகம் பார்ப்பாங்களாம். அப்படி முடிசூடலைன்னா அந்த இடத்துல அவங்க இருக்க முடியாதான். அதனால் அந்த இடத்துல கோவில் வந்து அதிகாரம் பண்ணக்கூடியவர்கள், ரொம்ப அதிகமாக பெரிய இது பண்ணக்கூடியவங்க எல்லாத்தையுமே அந்த சாமி வந்து தண்டிக்குமா. அதனால் பணிஞ்சு அமைதியாக போய் சாமி கும்பிட்டு வரக்கூடிய கோயில் தான் அது. அப்போ அப்பேற்பட்ட கோவில் உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம் யாருக்கெல்லாம் முடக்கு தோஷம் இருக்குதோ, இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் நீங்கள் பிறக்கும்போது உங்களுடைய கர்மவினை தோஷத்தை பிறக்கும்போது வாங்கி வந்தீங்களோ, வாழ்க்கையில் ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் தலைவிதியே மாறும். உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு சாமி கிட்ட தேங்காய் வளம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஜாதகத்தை ஒரு முறை வச்சுட்டு வாங்க, 9 நவகிரக தோஷம் நிவர்த்தியாகும். அவ்வளோ பெரிய அற்புதமான கோயிலுங்க. வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத கோயில். என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் 30 ஆண்டு காலமாக நான் அந்த ஜோதிடத்துறையில் இருக்கேன். ஒரு பெரிய ஆதிகால பரிகார புத்தகமே எழுதியிருக்கேன். இந்த பாருங்க, ஒரு ஆதிகால பரிகாரம்னு சொல்லி ஒரு புத்தகமே நான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த புத்தகத்திலே 1736 பரிகாரம் எழுதியிருக்கேன். A4 size ஒரு 3 4 5 கிலோ வரும் இந்த புத்தகம். இந்த புத்தகமே நான் எழுதி இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். இதில் எல்லா ரகசியங்களும் இதில் இருக்குது. எத்தனை பேர் வேணாலும் இதை வாங்கி படிக்கலாம். ஜோதிடத்தை வாங்கி படிக்கணுங்கிறது கிடையாது. இதை யார் வேணாலும் ஒரு பகவத்கீதை, ஒரு திருக்குறள், ஒரு கம்பராமாயணம் மாதிரி என்னுடைய அனுபவத்துக்கு இவ்வளவு பெரிய புத்தகத்தை எழுதியிருக்கேன். அப்போ இதெல்லாம் எழுதுனது எதற்காக தெரியுங்களா?
இனி வரும் காலகட்டங்களில் யாரும் யாருக்கும் பலன் இல்லைன்னு போயிடக்கூடாது. அதுக்காக இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்குது உங்களுக்கு. எப்படி கொரியர் மூலயமா நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்குது. இந்த புத்தகத்தை வச்சும் கூட ஜோதிடம் தெரியாதவர்களுக்கும் கூட இந்த ஒரு புத்தகம் இருந்தால் போதும், ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிடர் ஆயிடலாம். அவ்வளவு பரிகாரங்களும் அவ்வளவு ஜோதிட வாசகங்களும் எழுதியிருக்கேன். அதில் நம்மளுடைய கோயில்களை பற்றி நிறைய எழுதியிருக்கேன். அதெல்லாம் தான் இதில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து பாருங்கள், எல்லா விஷயம் கிடைக்கும். இதில் அற்புதமான விஷயங்களும் பெரிய பெரிய பரம ரகசியங்களும் ஆதிகால பரிகாரம் 1736 பரிகாரம் எழுதியிருக்கேன். ஒரு திருவள்ளுவர் குல வம்சத்தில் பிறந்து அடியன் சுப மாரிமுத்து எத்தனையோ மக்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வரேன். ஆதரவற்ற பிரேதங்களெல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணுறேன். ஜோதிட மாநாடு எங்கே நடந்தாலும் சாப்பாடு அன்னதானம் கொடுக்குறேன். கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, கால் ஊனப்பட்டவங்களுக்கெல்லாம் நிறைய சர்வீஸ் பண்ணி உதவி பண்ணியிருக்கேன். ஆதாரப்பூர்வமாக எங்களுடைய சமுதாயத்தில் நிறைய உதவிகள் செஞ்சுருக்கேன். அத்தனையும் இந்த ஜோதிடத்தில் முடக்கு தோசை நிவர்த்தி ஆகித்தான் வாழ்வாதாரமே வளர்ந்துருக்கு. அதனால் கண்டிப்பாக வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, இதுதான் என்னுடைய டைட்டில். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்கள். அந்த நம்பரில் 9361388202 இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. முற்பிறவியில் செய்த பாவங்கள், நீங்கள் விளக்கு போடும்போது முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க, இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு சொல்லி ஒரு 5 விளக்கு கோயிலை தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. அடியன் சுப மாரிமுத்து. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.